நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
அதுவும் யூனிக்காக பார்த்தீங்கன்னா இந்த டைம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு வண்டி அவைலபிளாக வந்திருக்கு. Maruti Suzuki Dzire V D I diesel வண்டி அப்டேட்டில் இருக்குது. ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட பியூட்டியே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா low kilometre proper company service ரெக்கார்டோட இருக்குது. நீங்கள் ரெண்டு இண்டிகோ டீ போர்டு கேட்குறவங்களுக்கும் டீ போர்டு இருக்குது, ஓன் போர்டு கேட்குறவங்களுக்கும் ஓன் போர்டு இண்டிகோ இருக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே காமிக்கிறேன். எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். எம்பி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமில் ஒரு போன வாரம் தான் ஒரு அப்டேட் வந்து எடுத்திருந்தோம். அந்த வண்டி எல்லாமே வந்து சோல்ட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்கார்பியோ போட்டிருந்தோம், உடனே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான் வந்து சோல்ட் அவுட் பண்ணிங்க. இன்றைக்கி அதுக்காக தான் இந்த வாரத்தில் ஒரு சில வண்டிகள் வந்திருக்கு. அதுவும் யூனிக்காக பார்த்தீங்கன்னா இந்த டைம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு வண்டி அவைலபிளாக வந்திருக்கு. Maruti Suzuki Dzire V D I diesel வண்டி அப்டேட்டில் இருக்குது. வேகனார் நிறைய பேர் கேட்கக்கூடிய வேகனார் வண்டி இன்றைக்கி அப்டேட்டில் இருக்குது. அப்புறம் வால்ஸ்வாகன் போலோ ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto eight hundred இருக்குது. ரெண்டு இண்டிகோ டீ போர்டு கேட்குறவங்களுக்கும் டீ போர்டு இருக்குது, ஓன் போர்டு கேட்குறவங்களுக்கும் ஓன் போர்டு இண்டிகோ இருக்குது. இதை பற்றி நம்ம ஓவரால் வந்து என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வண்டியாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு இதில் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு மூணு வண்டி தான் அப்டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அது போக ஆல்ரெடி நம்ம போன ரிவ்யூவில் நம்ம போட்ட வண்டி தான் இந்த போலோ. இந்த போலோட டீட்டெயிலை இப்போ பார்க்கலாம். இந்த போலோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இது ஒரு Highline top end model diesel வண்டி, மைலேஜும் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி, பெர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக இதை நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம். இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் லைவாக தான் இருக்குது. அடுத்து இந்த வண்டி நம்ம போன டைம் போட்டிருந்தோம், நிறைய கால்ஸு, ஆனால் நிறைய வெளியூர்லேருந்து நிறைய பேர் கேட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ வண்டி கலர் வைஸ் பார்க்கும்போது செம்மையான கலர், ஒரு வித்தியாசமான ஸ்கை ப்ளூ அண்டு உங்களுக்கு ஆஷ் கலர் மிக்ஸ்டில் வந்து வரும். நல்ல ஒரு கலர். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அஞ்சு டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. டிடி இன்ஜினுங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் எல்லாமே வரக்கூடிய டைப்பு. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீ போர்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் எஃப்சி பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. பெர்மிட் பார்த்தீங்க அப்படின்னா பெர்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் கரண்டாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. ஒரு டீ போர்டு வண்டி கேட்குறவங்க உடனே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவுமே டயர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். ஸோ ஒரு டீ போர்டு வண்டி, அதாவது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு வந்து ஏழாம் மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பெர்மிட்டும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பெர்மிட் இருக்குது. ஸோ இந்த வண்டி வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஸோ இந்த மாதிரி ஓவரால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. இது போக மற்ற வண்டிகள், அதாவது புது வண்டிகள் எல்லாமே நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம M P A auto consulting showroom எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் PAVOORCHATRAM அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமாக உங்களோட ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. உங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம M P A ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு வண்டி தேடுறீங்க, அதுவும் ஸ்விஃப்ட் டிசைர் எடுத்து தேடுறீங்க, மாருதி சுசுகி டிசைர் தேடுறீங்கன்னா உங்களுக்கான ஒரு அட்டகாசமான வண்டி நம்ம M P A ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. வண்டி அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட பியூட்டியே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா low kilometre proper company service ரெக்கார்டோட இருக்குது. நீங்கள் எங்கேனாலும் மாருதி சுசுகி ஷோரூமில் செக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மி கிலோமீட்டர். அது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. கலர் பொறுத்த அளவுக்கு ஒயிட் கலரில் வந்து இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பேக் சைடு வீலாம் பாருங்கள். பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. டிக்கி கட்டை டிக்கி வண்டி. ஸோ டிக்கி ஸ்பேஸுமே நல்லாவே வந்திருக்கும். இந்த சைடு லுக்லாம் பாருங்கள். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். நாலு டயருமே புத்தம் புது டயர் தாங்க இருக்கு. உள்ள அப்படியே இன்டீரியர் வியூ பாருங்கள். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது. சென்ட்ரலாக் வந்துருது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் தாங்க ரொம்ப கம்மி. கீயை பொறுத்தளவுக்கு ரிமோட் கீ வந்துருது. முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. முப்பத்தி ஆறாயிரத்தி அறநூறு. இதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நீங்கள் எந்த கம்பெனினாலும் நீங்கள் அடித்து பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், Maruti inbuilt music system, Bluetooth calling support பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே பாருங்கள். சென்ட்ரல் ஆம்ரெஸ்ட் எல்லாவோட வந்து வருது. ஃப்ளோர் மேட் கட் மேட் இருக்குது. பேக் சைடு வாங்க. அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸோட வியூ பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பூட் ஸ்பேஸுமே நல்லாவே வந்திருக்கும். வாங்க அப்படியே பூட் ஸ்பேஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டே ஓனர், முக்கியமாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள். ஸ்டெப்னி பாருங்கள், அப்படியே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நியூவாக இருக்குது அப்படி. அடுத்து நம்ம இன்ஜினோட ஹெட்ரூம் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படி அப்படிங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு டீட்டெயிலாக ஏ டு செட் காமிச்சிட்டா நீங்கள் அங்கேருந்து அப்படியே தெளிவாக பார்த்துக்கிறீங்க இல்லையா? ஸோ அதனால் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே இன்ஜினோட ஹெட்ரூமை லைவாக பாருங்கள். அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டச்சப்போ அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இப்போ இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், இவ்வளோ ஸ்மூத்தாக இன்ஜின், அவ்வளோ சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. வண்டி எவ்வளோ ஸ்மூத்தாக ஓடுது பாருங்கள்.
நீங்கள் வண்டியை நேரில் வந்து பார்த்தாலும் இதே குவாலிட்டியை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த Maruti Suzuki Dzire V D I diesel வண்டிக்கு, அதாவது ஒரு லிட்டர் டீசலுக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் இருபத்தி மூணு கிலோமீட்டர் சாலிடாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. மெயின்டெனன்ஸ்லேயும் பக்காவாக இருந்திருக்கு. நம்பர் பாருங்கள், ஏழு நம்பர், நல்ல அறுபது எழுபது, நல்ல ஃபேன்சி நம்பராகவும் இருக்குது. வண்டி வேணும்னா நம்ம நேரில் வாங்க, எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பாருங்க. எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. நாலு டயருமே, அதாவது அஞ்சு டயருமே புது டயர் தாங்க, புத்தம் புது டயர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் இந்த ரேட்டை அவங்களால எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிக்கிட்டே அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ரேட்டை எவ்வளோ கம்மி பண்ணி கேட்டாலும் வந்து நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருந்துச்சு, உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா நாலரை டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். நீங்கள் மினிமம் அமௌண்ட், ஏன்னா அமௌண்ட்டை எப்படியும் குறைச்சி பேச போகிறீங்க. ஒரு சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த டிசைரை உங்கள் வீட்டில் சொந்த வண்டியாக வந்து மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனார் ஒயிட் கலர் நிறைய பேரோட ஃபேவரட் வண்டியாக இருக்கும். ஒயிட் கலர் இன்னைக்கு அவங்கள்ட்ட அப்டேட்டில் இருக்குது. இது ஒரு V X I variant, A C power steering, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வரக்கூடிய டைப்பு. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது சதவீதம், எழுபது டு எண்பது சதவீதம் வந்துருக்கும். பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒயிட் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. சைட் லுக்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு பாருங்கள், ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. வண்டி பூட் ஸ்பேஸ் லைவாக பாருங்கள். பூட் ஸ்பேஸ் நல்லாவே இருக்கும். வீல் கப் மட்டும் வந்து கலத்தி வச்சிருக்காங்க. உள்ளே அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஸ்டெப்னி பாருங்கள். ஸ்டெப்னியுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எண்பது சதவீதம் வந்துருக்கும். பேக்கில் இருந்து இன்டீரியர் வரைக்கும் அப்படி காமிங்க. ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்டீரியர் வைஸாக இருக்கட்டும், எக்ஸ்டீரியர் வைஸ் நல்லாவே வந்துருக்குது. இன்ஜினோட ஹெட்ரூம் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக பாருங்கள். இன்ஜினோட ஹெட்ரூம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது, ஜென்யூனாக இருக்குது. இப்போ இந்த இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க. வேகனார் வேகனார் இன்ஜின் தான், எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. பெட்ரோல் வண்டி மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினேழு கிலோமீட்டர் பக்கம் வந்து கொடுக்கக்கூடிய வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். அந்த ஃப்ரண்ட் சைடு அந்த டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வந்து ஓடி இருக்குது. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துருக்குது. ஏசி இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள், நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு வாங்க, அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபதனாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி இருபதனாயிரரூவா இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ப்ரைஸை இன்னுமே கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸை போட்டு கேட்டிங்கன்னா கூட சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா பை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு. நிறைய பேர் கேட்குற வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. குரோம் செட் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டி பாடி அவுட்லைன் பாருங்கள், பாடி ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே கொடுத்து, அதுவும் ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான்.
சைடு லுக் தான் பாருங்கள். பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் கூட உங்களுக்கு டைலைட்டில் கூட குரோம் செட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனிவர்சரி எடிஷன் அப்படின்னு சொல்லி பேட்சிங் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி டிக்கி ஸ்பேஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பேக்கில் ஸ்பீக்கர், பைனியர் ஸ்பீக்கர் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. அதோட வியூ எல்லாமே காமிக்கிறேன். கார் பாடி கவர் எல்லாமே இருக்குது. பேக்கில் உங்களுக்கு பைனியர் ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ பாருங்கள். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து வண்டியில் கிடக்கு. ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். ஸ்டெப்னியோட கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துருக்குங்க. சைட் லுக்லாம் பாருங்கள். இந்த சைட் லுக் பாருங்கள். இன்டீரியர் வாங்க. A C, power steering, power windows, front ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துடும். சைடில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. Back side seat covers appearance and front side வியூலாம் பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே காமிக்கிறேன். எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். உள்ளே பாருங்கள், ஆடியோ சிஸ்டம் எல்லாமே போட்டுருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். பேக் சைடு வாங்க. அப்படி ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. இன்ஜினோட ஹெட்ரூம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இன்ஜினோட ஹெட்ரூம் ஓப்பன் பண்ணியாச்சு. இன்ஜினோட ஹெட்ரூம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்படியே பாருங்கள், இன்ஜினோட ஹெட்ரூமை லைவாக பாருங்கள். இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இன்ஜினோட நாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்னஸ் கண்டிஷன்லேயே வந்துருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் சொல்லக்கூடிய ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அதே மாதிரி ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ராஃபிட் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா போதும், ஃபுல் ஃபைனான்ஸ் கூட அவங்களால வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வேணும், அதுவும் எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமுடைய அடுத்தடுத்த ரிவ்யூஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இமீடியட்டாக கால் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.